போட்டித் தேர்வுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்கணும்னா தனி வட்டியில ஒரு முக்கியமான கணக்கு. ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டியில் எந்த வட்டி விகிதத்தில் பதினைந்து ஆண்டுகளில் நான்கு மடங்காக மாறும் அப்படின்னு இருக்கான். இப்ப நான்கு மடங்கு ஐந்து மடங்கு அப்படி கேட்டிருப்பாங்க. இதுக்கு ஒரு சிம்பிளான ஃபார்முலா தான். என்ஆர் ஈக்குவல் டு ஹண்ட்ரட்னு நினைச்சுக்கோங்க. அதாவது number of year rate of interest is equal to hundred. எப்பனா எனக்கு இரண்டு மடங்கு ஆகும் போது இந்த இடத்துல ஹண்ட்ரட் போடுவேன். அப்ப மூன்று மடங்குனா இந்த இடத்துல இருநூறு போடுவேன். இங்க மூணு இருந்தா ஒரு நம்பரை குறைச்சு நூறால பெருக்கிக்குவேன். ரெண்டுன்னு இருந்தா ஒரு நம்பரை குறைச்சு நூறால பெருக்கிக்குவேன். அப்ப இந்த கணக்கு நம்ம பார்ப்போமா? என்ஆர் ஈக்குவல் டு எத்தனை? பதினைந்து ஆண்டுகளில் நான்கு மடங்கு. அப்ப நான் இந்த இடத்துல என்ன எழுதுவேன்? நான்கு மடங்குனா முந்நூறு எழுதுவேன். இப்ப நம்பர் ஆஃப் இயர் எனக்கு என்னவா இருக்கு? பதினைந்து ஆண்டுகள் இன்ட்டு கேட்டிருக்கிறது rate of interest equal to முந்நூறு. அப்ப ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எனக்கு வேணும்னா முந்நூறு டிவைடு பதினஞ்சு அடிச்சோம்னா ஒரு பதினஞ்சா பதினஞ்சு, ரெண்டு பதினஞ்சா முப்பது. அப்ப எனக்கு இருபது சதவீதம் அப்படிங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எனக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு நான் பிராக்டிஸ் சம் முதல் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ரிப்ளை பண்ணுங்க. Thank you.